அவங்களுக்கு புரிஞ்சாலும் புரியாட்டாலும் நீங்க தயவு செஞ்சு வீட்டுக்கு போய் சொல்லுங்க. ஒரு குட்டி பையன் அந்த ஊருக்குள்ள ஓட்டப்பந்தயத்துல அவனை மிஞ்சறதுக்கு யாருமே கிடையாது. ஊருக்குள்ள இருக்கிற அத்தனை பேரும் பார்க்க பார்க்க அவன் தான் ஓடுவான். சொல்லி திரும்புறதுக்குள்ள ஓடி போய் முடிச்சிருவான். பத்து தடவை ஓட சொன்னாலும் பத்து தடவையும் ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் விட அவன் தான் ஹீஸ் அ ஃபாஸ்டஸ்ட் ரன்னர். சரி, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் நினைச்சாங்க, பக்கத்து ஊர்க்காரங்களை கூப்பிடியா. பக்கத்து ஊர்க்காரங்களும் வந்தாங்க, அடுத்த ஊர்க்காரங்க வந்தாங்க, ஏத்த ஊர்க்காரங்க வந்து, எந்த ஊர்ல இருந்து யாரு வந்தாலும் இந்த பத்து வயசு குழந்தை ஓடுற ஓட்டத்தை ஒருத்தராலையும் மிஞ்ச முடியாது. ஊரே கூடி கை தட்டுச்சு, அம்மா அப்பா தோல்ல தூக்கி வச்சுக்கிட்டாங்க, கொண்டாடினாங்க கொண்டாடினாங்க, ரொம்ப கொண்டாடினாங்க. ஆனா அவனுக்கு வகுப்புல பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் முன் வரிசையில உட்காந்து பார்த்துட்டு இருந்தாரே தவிர அவர் முகத்துல புன்சிரிப்பு இல்லை, கைகள் தட்டமும் இல்லை. அவனுக்கு அந்த ஆசிரியரை ரொம்ப பிடிக்கும். ஆசிரியர் என்னை பார்த்து கை தட்டலையே அப்படிங்கிற வருத்தம் தாங்காம அந்த குழந்தை அவர்கிட்ட வந்து, நான் என்ன பண்ணினா கை தட்டுவீங்க, எல்லாரையும் விட நான் தானே வேகமா ஓடுறேன் அப்படிங்கும்போது அவர் சொன்னாராம், உனக்குன்னு நான் வேற ஒரு ரேஸ் வச்சிருக்கேன், அதுலயும் நீ ஃபர்ஸ்டா வந்துட்டேன்னு வையேன், கண்டிப்பாக உனக்காக நான் கை தட்டுறேன்டா, சொல்லுங்க யாரை எதிர்த்து ஓடணும்னு சொல்லுங்க அப்படிங்கும் பொழுது மிக வயதான கைகால் தளர்ந்து போன ஒரு நபர், கால் எடுத்து முன்னால வைக்கவே கஷ்டமாக இருக்கக்கூடிய ஊர்ல உள்ள பெரிய ஒரு நபரை கூட்டிட்டு வந்து பக்கத்துல நிறுத்திட்டு, கூடவே கண் பார்வை இல்லாத ஒரு பெண்மணியும் கூட்டிட்டு வந்து நிறுத்தி, இந்த ரெண்டு பேர் கையையும் இந்த குழந்தைகிட்ட கொடுத்து, இவங்களோட தான் நீ ரேஸ் ஓடணும் அப்படின்னு சொன்ன உடனே அவன் என்னது இது வினோதமா இருக்கு அப்படின்னு நினைச்சான். ஒன் டூ த்ரீ சொல்லியாச்சு. அவங்க ரெண்டு பேர் கையையும் உதறிட்டு குழந்தை மறுபடியும் முன்னால வந்து நின்னுட்டான். ஊரே கூடி இது நாள் வரைக்கும் கை தட்டின ஊர், ஆஹா ஒன்ன மாதிரி உண்டான்னு கொண்டாடின ஊர், இப்படிப்பட்ட ஒரு ஃபாஸ்டஸ்ட் ரன்னர் ஒலிம்பிக் வரைக்கும் போயிடுவான் போல இருக்கு அப்படின்னு பாராட்டின அந்த ஊர் இப்ப யாருமே கைத்தட்டல, யார் முகத்திலயுமே புன்னகையே இல்லை. திரும்பி ஆசிரியர்கிட்ட வந்து கேட்கறான், நீங்க என்ன பண்ணினீங்க, இது நேரம் வரைக்கும் கை தட்டினவங்க எல்லாம் கை தட்டுறதை நிறுத்திட்டாங்க, என்ன நீங்க பண்ணீங்க, எனக்கு எதிராக என்ன பண்ணிருக்கீங்க? அப்போ ஆசிரியர் சொன்னது, இந்த ரேஸ் வேற விதமானது, என்ன பண்ணணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரையும் நீ உன் கூட கூட்டிட்டு போகணும், இவங்க வேகத்துக்கு நீ நடக்கணும், இந்த ரேஸ் முடியுமா முடியாதான்னு பார்க்கலாம். வேகமா ஓடுறது, முயலாக இருந்து பின்தங்கி ஆம முன்னால வர்றது, ஆயிரம் கதைகள் நம்ம சொல்லிட்டோம். குழந்தைக்கு சொல்ல வேண்டிய அடுத்த கதை இது. இந்த குழந்தை மிக மெதுவாக வயது போன இந்த பெரியவரை ஒரு கையில பிடிச்சுக்கிட்டு, பார்வை இல்லாத ஒரு பாட்டியும் கையில பிடிச்சுக்கிட்டு, ஒரு கால் எடுத்து இவன் முன்னால வைக்கிறான், அவங்க இன்னும் காலை எடுக்கவே இல்லை. திருப்பி காலை கொண்டு வந்து பின்னால வச்சு அவங்களுக்கு உதவி பண்ணி மிக மெதுவாக மிக மிக மெதுவாக ஐந்து வினாடிகளுக்குள்ள ஓடி கடந்த தூரத்துக்கு ஐம்பது நிமிஷம் ஆகுது அவனுக்கு போக. ஐம்பது நிமிஷம் ஆகி மெதுவாக வந்து வெற்றி கோட்டை இப்ப அவன் தொட்ட போது ஊரே கூடி கை தட்டுச்சு. இப்போ உங்க குழந்தைக்கு சொல்ல வேண்டியது, நீ ஓடுறதுக்காக அல்ல இந்த கல்வி, நீ வாழ்க்கையில தன்னந்தனியா வெற்றி பெறுவதற்காக இல்லை இந்த கல்வி. நீ ஓடும் பொழுது ஓட முடியாத நபராக இருக்கலாம், முன்னளவு வாய்ப்பு கிடைக்காத நபராக இருக்கலாம். எந்த தாய் தகப்பன் வேணாலும் என்கிட்ட கேட்கலாம். சிங்கப்பூர் போயிருந்த போது ஒரு பெற்றோர் எழுந்துச்சு என்கிட்ட கேட்டாங்க, இப்படியெல்லாம் சொன்னா இந்த குழந்தை காம்படிட்டிவ் வேர்ல்ட்ல எப்படிங்க வரும் அப்படின்னு. நான் சொன்னேன், கற்பனையான ஒரு பயத்துக்குள்ள நீங்க உட்கார்ந்துருக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா என்னால உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது.
இந்த ஊர்ல வேப்ப மரம் நற வளர்றதுக்கும் இடம் கொடுத்துருக்கான் ஆண்டவன், அசோக மரம் வளர்றதுக்கும் இடம் இருக்கு, சீதாப்பழம் வளர்றதுக்கும் இடம் இருக்கு, மாமரத்துக்கும் இருக்கு, காளான் வளர்றதுக்கும் இருக்கு, புல்லு வளர்றதுக்கும் இருக்கு, நெருஞ்சி முள் வளர்றதுக்கும் இருக்கு. அதது வளர்றதுக்கான இடத்தை இயற்கை கொடுத்த மாதிரி உங்க குழந்தையும் என் குழந்தையும் மனிதனாக வளர்றதுக்கு போதுமான இடம் உலகத்துல இருக்கு. தயவு செஞ்சு குழந்தை மனிதனாக வளரக்கூடிய குழந்தைய மருத்துவனாக மாத்துங்க, ரொம்ப அழகாக இருக்கும். மருத்துவராக மாறினதுக்கு அப்புறம் அவரை மனிதனா மாத்துறது அப்படின்னு முயற்சி பண்ணீங்கன்னா முடியாம போயிடும். முதல்ல மனிதனாக குழந்தை வளரட்டும். மனிதனாக இருக்கிற குழந்தை மருத்துவனாக இருக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். மனிதனாக இருக்கக்கூடிய குழந்தை ஆசிரியராக வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும். மனிதனாக இருக்கக்கூடிய குழந்தை வங்கியில ஊழியராக வரும்போது ரொம்ப அழகா இருக்கும். அஸ்திவாரத்துல வேர்ல மனிதனாக இருக்கக்கூடிய குழந்தைன்னா ரொம்ப அழகா இருக்கும். இன்னைக்கு குழந்தைகிட்ட சொல்லுங்க, தன்னந்தனியா நீ ஓடி போய் வெற்றி கொடியை பிடிச்சிட்டு இருக்கிறதுக்காக அல்லப்பா உனக்கு முன்னால போன மூத்த தலைமுறை பாடுபட்டு இலவசமாக கல்வியை கொண்டு வந்து கொடுத்தது. உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய சௌபாகியத்தை பத்து பேர்கிட்ட பகிர்ந்துக்குவ. அப்படி பகிர்ந்ததுனாலதான் இந்த குழந்தைங்க ஒரு பெரிய ஒரு லிஸ்ட் கொடுத்தாங்க இல்லையா? ஆதிசங்கரருக்கு ஒரு நன்றி சொன்னாங்க, விவேகானந்தருக்கு ஒரு நன்றி சொன்னாங்க, சின்மயானந்தருக்கு ஒரு நன்றி சொன்னாங்க, ஏன் அப்துல் கலாம் வரைக்கும் ஒத்தத்திற்கும் ஒத்தத்திற்கும் அவங்க நன்றி சொன்ன போது அவங்களெல்லாம் வெறும் வாய்ப்பேச்சில் வந்து போன மகான்களாக காண்பிக்காம இவங்க அத்தனை பேரும் தாங்க மேலே போய் நிற்கிறதுக்கு முன்னால விரலை கொடுத்து இன்னொருத்தரையும் ஏத்தி விட்டாங்க. உங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயத்த சொல்றேன். எப்பவாவது நீங்க ஹரித்வார் பக்கம் போனீங்க அப்படின்னா கங்கை அடிச்சு பரண்டு ஓடி வரக்கூடியதாக இருக்கும். காலை வச்சிங்கனாலே சுழண்டு எடுத்துட்டு போயிரும் போல இருக்கும். சங்கிலிகள் போட்டிருக்கும், நம்ம பிடிச்சுக்குவோம். பிடிச்சிட்டா கூட கால் வழுக்கி போயிடுவோமோ அப்படின்னு தோணும். அதுக்கு வேகவாகினே பேரு. அப்படி அடிச்சுட்டு வரக்கூடியது. பக்கத்துல இருக்கக்கூடியவர் ஒரு சீக்கியராக இருக்கலாம், இந்த பக்கம் இருக்கக்கூடியவர் ஒரு வேற நாட்டை சேர்ந்தவராக, வேற மாகாணத்தை சேர்ந்தவராக இருக்கலாம், வேற மொழி பேசுறோம். இது நம்ம யாருக்கும் யாரையும் வாழ்க்கையில நம்ம மறுபடியும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்காது. ஆனாலும் என்ன பண்ணுவோம் தெரியுமா? பையா அப்படின்னு கூப்பிட்டு பழகிக்குவோம், பெஹன் அப்படின்னு கூப்பிட்டு பழகிக்குவோம், மா அப்படின்னு கூப்பிட்டு பழகிக்குவோம். இந்த வார்த்தையோட பொருள் எதிரில் நிற்கக்கூடிய உங்களுடைய முகபாவத்தை பார்த்தா நமக்கு தெரியும். கையை பிடிச்சுக்கிட்டு ஒன்னா கங்கையில முழுகி ஒன்னா தலையெடுப்போம். என்ன காரணம் அப்படின்னா, ஒத்தர் கையை ஒத்தர் பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா முழுகி போயிடாம அடிச்சுட்டு போயிடாம காப்பாத்திக்க முடியும். அதே தான் வாழ்க்கைங்கிற பிரவாகத்துல வரக்கூடிய இந்த கங்கைக்கும் அதுவே தான். பக்கத்துல ஒருத்தர் கையை ஒருத்தர் நம்மளால பிடிச்சுக்க முடியும் அப்படின்னா நாலு பேரை வழி நடத்தி போறதுக்காக மட்டும்தான் என் குழந்தைன்னு உங்களால ஒத்துக்க முடியும்னா ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தை இரநூறுக்கு இரநூறு மார்க் வாங்கணும், தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது வாங்கணும், மிச்சம் காணாமல் போன பூஜ்ஜியம் ஒன்று எங்க போச்சு, புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று எங்க போச்சுன்னு அந்த டீச்சரை பிடிச்சி குலுக்கு குலுக்குன்னு குலுக்கணும். வாழ்த்துக்கள், அப்படியே நடக்கட்டும். ஆனாலும் சென்னையில பெருவெள்ளம் வந்த போது ஓடி ஓடி காப்பாத்துனது இருநூறுக்கு இருநூறு வாங்கின குழந்தைகள் அல்ல.
எந்த குழந்தைங்கெல்லாம் முப்ப நான் முப்பத்தஞ்சு வாங்குறது சரின்னு சொல்லலை, ஆனா முப்பத்தஞ்சு வாங்கின குழந்தைக்கு நான் ஆண்டவன் வேற பேனாவால வேற எதையோ எழுதியிருக்கான். வீதி விளக்கு அணைஞ்சு போச்சு அப்படின்னா வேகமா உட்காந்து இரநூறுக்கு இரநூறு பிசிக்ஸ்ல வாங்க உட்காந்து உருட்டிட்டு இருக்கிற குழந்தை வந்து எட்டி கூட பார்க்காது. பக்கத்து வீட்டு அங்கிளுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை ஆம்புலன்ஸை கூப்பிடு அப்படின்னா ஓடி வரக்கூடியது நீங்களும் நானும் உருப்படாதுன்னு ஒரு சீல் குத்திருப்போம் இல்லையா, அந்த குழந்தையாக இருக்கும். இதுதான் நீங்க யாரு நான் யாரு இன்னார் இன்னபடி வருவாங்கன்னு முத்திரை குத்துறதுக்கு இறைவன் ஒரு முத்திரை கொடுத்திருக்கான். அப்படி சில குழந்தைங்களுக்கு ஆறு வயசு ஏழு வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் அவார்டு கொடுத்தாங்க. இந்த செல்லமே அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன்ல இறையன்பு ஐஏஎஸ் எல்லாம் வந்திருந்த நேரத்துல கொடுத்தாங்க. அந்த குழந்தைங்க செய்த மிகப்பெரிய சாதனை என்ன தெரியுமா? பெரிய ஒரு வீர சாதனையாக அவங்களுக்கு ஒரு பெரிய அவார்டு கிடைச்சது, கேலண்ட்ரி அவார்டு அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு போய் அவார்டு டெல்லியில கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த குழந்தைங்களை அறிமுகப்படுத்தின போது கண்டிப்பா நம்ம குழந்தைங்க மாதிரி எல்லாம் இல்லை, எலும்பும் தோலுமா நரம்புமா தான் இருக்கு அந்த குழந்தைங்க. அதுகளுக்குன்னு ஒரு சட்டையை வாங்கி போட்டிருக்காங்க. சாதாரண ஸ்மால் சைஸ் வாங்கி போட்டா கூட அதுக்குள்ள நீச்சல் அடிக்கும் போல இருக்கு அந்த குழந்தைய பார்த்தா, அவ்வளவு தொலை தொலைன்னு இருக்கு. சரி வளர்ற குழந்தை தானே அப்படின்னு எடுத்து மாட்டியாச்சு. இந்த மைக் உயரம் கூட அந்த குழந்தைங்க இருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது, அவ்வளவு பொடி பொடியா இருக்கக்கூடிய குழந்தைங்க என்ன சாதனை பண்ணாங்க அப்படின்னு கேட்ட போது ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம குழந்தைங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு உலகம் அது. நம்ம கையில காசு இருக்கு, நம்ம கையில பணம் இருக்கு, ஆடம்பரமா செலவு பண்ண நமக்கு முடியும் அப்படிங்கும் பொழுது இன்னொரு உலகம் இயங்கிட்டு இருக்குன்னு உங்க குழந்தைங்களுக்கு தெளிவுபடுத்தணும். பிறந்த அன்னைக்கு அனாதை இல்லத்துல கொண்டு போய் பத்து குழந்தைங்களுக்கு சோறு போட்டுட்டு வரதை பெருமையா நினைக்கக்கூடிய பெற்றோர்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். அனாதை இல்லத்துல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பிறந்த நாளும் கிடையாது, பெற்றோரும் கிடையாது. உங்க குழந்தைய சந்தோஷப்படுத்துறோம்னு அங்க கூட்டிட்டு போய் மிக நுணுக்கமாக உளவியல் ரீதியாக அந்த குழந்தைங்களை காயப்படுத்திட்டு வரீங்கன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. குழந்தைகளுக்கான உணவுக்கு நீங்க ஏற்பாடு செய்யலாம். திரும்பி வர குழந்தைகிட்ட நாளைக்கு பள்ளிக்கூடம் போச்சுன்னா உங்க குழந்தைகிட்ட டே உன் பர்த்டே ஹாப்பி பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ண அப்படின்னா ரொம்ப பெருமையா சொல்லும். பத்து பேருக்கு அம்மாவும் அப்பாவும் சோறு போட்ட விஷயத்தை. சோறு போடுறத கூட வேற, ஆனா அதோட வரக்கூடிய பெருமை இருக்கு இல்லையா, மிக மிக மோசமான ஒன்று. தானம் கொடுக்கலான்னு நீங்க நினைக்கலாம், வாங்க ஆள் வேணும்ல. நான் சொன்னேனே பத்து ரூபாயை இருபது ரூபாய் எடுத்து நீட்டினோடனே எனக்கு நான் வாங்குற பழக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க? தானம் வாங்குறவனால தானம் கொடுக்குறவன் இது வரைக்கும் பொழைச்சிட்டு இருக்கான். தானம் வாங்க ஆட்கள் இல்லைன்னா கொடுக்க ஆள் இல்லாம தர்மம் பண்றதுக்கு வழி இல்லாம போயிடும். இந்த சின்ன குழந்தைங்க என்ன சாதனை பண்ணாங்க அப்படின்னா, பெருவெள்ளம் வந்த போது இவங்க பெரிய பப்ளிக் ஸ்கூல்ல படிக்கல, ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ல படிக்கல, நுனிநாக்குல ஆங்கிலம் பேசி பேசி வந்தவங்களெல்லாம் அசத்தலை, பீட்சாவும் பர்கரும் கேட்கல. சொல்லப்போனா காக்கா முட்டை சினிமால வந்த ரெண்டு குழந்தைங்க மாதிரி தான் இந்த குழந்தைங்க. ஆனா இந்த குழந்தைங்க பெருவெள்ளத்துல எல்லாரும் மாட்டிக்கிட்டு வீட்டினுடைய மாடியில நின்று காப்பாத்துங்க அப்படின்னு கத்திட்டு இருந்த பொழுது ஹெலிகாப்டர் போட்ட உணவு பொட்டலம் பாதி தண்ணியில விழுற உணவு பொட்டலத்தை எடுத்து நீஞ்சி கொண்டு போய் அங்க மேல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குழந்தைங்க கொடுத்துருக்காங்க.
கொடுத்த போது வாலண்டியர்ஸ் இந்த குழந்தைங்கிட்ட கேட்டது, இந்த குழந்தைங்க இருக்கிற இடம் என்ன தெரியுமா? அப்பார்ட்மெண்ட் வீடுகள் இல்லை, என்னைக்கோ ஒரு ஏரி திட்டத்திற்காக வாங்கி வச்ச பெரிய பெரிய சிமெண்ட் பைப் இருக்கும்ல, அந்த சிமெண்ட் பைப்பில் தான் அம்மா அப்பா தாத்தா பாட்டி குடும்பம் பூரா அதுக்குள்ளே தான் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி பக்கத்தில் இருக்கும், அங்கே போய் படிப்பாங்க. அவ்வளோதான் அந்த குழந்தைங்களுக்கு. பள்ளிக்கூடத்துக்கு போன்னு சொல்ல ஆள் கிடையாது, போகாதேன்னு சொல்ல ஆள் கிடையாது. இந்த குழந்தைங்க அவங்கள நிறுத்தி கேட்டாங்க, டேய் நீங்க நாலு நாளா சோறு திங்கல, கிடைச்சதெல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்களேடா அப்படின்ன போது அவங்க சொன்ன பதில் தான் அது வீரம்னா என்னன்னு பத்து பேருக்கு காமிச்சது, முதுகெலும்புனா என்னன்னு சொன்னது. அந்த குழந்தைங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? எங்களுக்கு பசி பழக்கமானது, நாங்க பசி தாங்குவோம், அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒருவேளை சோறு இல்லைன்னா கூட தாங்க மாட்டாங்க, வாடி போயிடுவாங்க, அதனால கொண்டு போய் கொடுத்தோம். திரும்பி வந்து ஆண்டவனுக்கு ராஜகணபதிக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய நன்றி, மிகப்பெரிய ஆண்டவனுடைய அருள் இருக்கிறதுனால அடுத்த வேளை சோறு உத்தரவாதமா நம்ம கையில இருக்கு. சாப்பிட வரீங்களா? இன்னைக்கு மிஸ்டர் சேகர் நாங்கள் உள்ள வரும்போது இதுதான் சொன்னார், நைட் எங்கள் வீட்டில் டின்னர், உங்களுக்கு என்ன வேணும், என்னவாக இருந்தாலும் சரின்னு சொன்னேன். அந்த பதிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் அவருக்கு தெரியுமோ இல்லை, நான் சொல்றேன். இலங்கைக்கு நாங்கள் போய் ஒரு பத்தொன்பது இருபது நாட்கள் யுத்தம் நடந்த இடத்துல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கலை, பங்கர் இருக்கக்கூடிய வீட்டில் தான் தங்கினோம். இந்த ஜன்னலை திறந்து பார்த்தா வெறும் எருக்கம் செடியா இருக்கு, அந்த பக்கம் பார்த்தா முள்காடா இருக்கு. முடிந்தவர்கள் எல்லாம் வெளிநாடு கிளம்பியாச்சு, தங்கினவர்கள் நிலைமை ரொம்ப வேதனையா இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அமைதி வந்துட்டா கூட இன்னும் அச்சத்துல வாழக்கூடிய மக்கள். ஒரு பத்தாயிரம் வார் விக்டிம்ஸையும் மூவாயிரம் வார் விடோஸ் அண்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸையும் பார்த்துட்டு வரும்போது கண்டிப்பாக மனசு வந்து ரொம்ப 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 கலங்கி போன ஒரு சூழல். அப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுது, ஆண்டவன் திக்காமல் திணறாமல் திருத்தமாக எழுதக்கூடிய ஒரு நல்ல பேனால தலையில எழுதியிருக்கான். மிக நல்ல நாட்டுல பிறந்திருக்கோம், மிக அழகான ஒரு நாட்டுல பிறந்திருக்கோம். இந்தியாவுடைய எழுபது வயதை நீங்க எப்படி கொண்டாடுறீங்களோ தெரியல, சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமா அப்படின்னு கேட்கறதுக்கு இந்த நாடு தான். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி வந்து ஆண்டி நான் உதவட்டுமா அப்படின்னு கேட்க அடுத்த வீடும் பக்கத்து வீடும் இருக்கு. சாப்பிட உங்களுக்கு இலை போட்டாங்க, நீங்க ஏதாவது ஒரு பதார்த்தம் பிடிச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறீங்களா அப்படின்னு கேட்க ஆள் இருக்கு. பஸ் ஸ்டாப்ல ரெண்டு நிமிஷம் நிக்கிறீங்களா, தாண்டி போகக்கூடிய பக்கத்து வீட்டு நபராக இருக்கலாம், அடுத்த வீட்டு நபராக இருக்கலாம், மேடம் நிக்கிறீங்க நான் வேணா ட்ராப் பண்ணிட்டுமா, சார் வருவாரா மேடம் அப்படின்னு கேட்கறது. எப்பவும் வரக்கூடிய ஆட்டோ டிரைவர் வரல அப்படின்னா கூட அந்த ஆட்டோ ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடிய இன்னொருத்தர் நான் வேணா ட்ராப் பண்ணிட்டுமா மேடம் அப்படின்னு கேட்கலாம். சார்ஜ் மொபைல்ல மேடம் என்னோடது பயன்படுத்துங்க. பார்த்து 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 பக்கத்துல நின்று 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 காப்பாற்றக்கூடிய ஆண்கள் இருக்கக்கூடிய இந்தியாவில் பிறந்திருக்கக்கூடிய பெரும் மகிழ்ச்சியை ஒவ்வொரு பெண்ணும் கொண்டாடணும்.
அந்த மகிழ்ச்சியை அடுத்த தலைமுறையில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். எப்படி பெண் குழந்தைங்களை பார்க்கணும்னு அம்மா சொல்லி கொடுக்கணும், எப்படி நடத்தணும்னு அம்மா சொல்லி கொடுக்கணும். அப்பா சொல்லி கொடுக்காமையே அம்மாவை நடத்துற விதத்தை பார்த்து மகன் புரிஞ்சுக்கணும், ஓஹோ பெண்களை இப்படிதான் நடத்தணுமா அப்படின்னு. இதை விட அழகான ஒரு நாடு கிடையாது. குழந்தைங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸை கவுண்ட் பண்ண சொல்லி கொடுங்க. காலையில பொழுது நல்லபடியா விடிஞ்சிருக்கு, ஆண்டவா நன்றி. இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்கேன், ஆண்டவா ரொம்ப பெரிய நன்றி. அம்மா சமைச்சிருக்காங்க, ஆண்டவா பெரிய நன்றி. உடம்பு சரியில்லாட்டா கூட மாவு இல்லாட்டா கூட அவசர அவசரமா ஏதோ உப்புமான்னு ஒன்று பண்ணியிருக்காங்க, உப்புமாவா அப்படின்னு சொல்லி பழகாம, ஆஹா உப்புமா பண்ணியிருக்கீங்களாமா, எனக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு அப்பா தொடங்கி அத்தையும் சொல்லி மாமியாரும் சொன்னா குழந்தை எனக்கு உப்புமா கொடுங்கம்மா அப்படி இதை கோவில் பிரசாதம் மாதிரி வாங்கிக்கும். எல்லாத்துக்கும் நன்றி. செருப்பா இருக்கா, ரொம்ப நன்றி. பிஞ்சு போனாலும் போய் தைக்க வேண்டிய தேவையில்லாம இன்னொரு ஜோடி செருப்பு இருக்கா, மிகப்பெரிய நன்றி. ஒன்னா உட்காந்து சாப்பிட்றதுக்கு அப்பாவும் அம்மாவும் தாத்தாவும் பாட்டியும் எல்லாரும் ஆரோக்கியமா இருக்குமா, மிகப்பெரிய நன்றி. பள்ளிக்கூடம்னு ஒன்று இருக்கா, பெரிய நன்றி. வகுப்பு இருக்கா, அதை விட பெரிய நன்றி. சொல்லிக் கொடுக்க ஆசிரியர் இருக்காரா, மிகப்பெரிய நன்றி. இன்று அவர் சொல்லிக் கொடுத்த பாடத்துல பத்து சதவீதம் எனக்கு புரிஞ்சுதா, மிகப்பெரிய நன்றி. வீட்டுக்கு வந்தா எடுத்துறதுக்கு ஒரு பாடம் இருக்கா, ரொம்ப நன்றி. ஊட்டுறதுக்கு ஒரு அம்மாவோ இந்தாடா சாப்பிடுன்னு சொல்ல ஒரு பாட்டியோ இருக்காங்களா, பெரிய நன்றி. பவர் சப்ளை போனாலும் ராத்திரி கொசு கடிக்குமேனாலும் பக்கத்துல உட்கார்ந்து வீசி விடுறதுக்கு அன்பா ஒரு பாட்டி இருக்காளா, ரொம்ப பெரிய நன்றி. குழந்தைங்களுக்கு நன்றி சொல்ல பழக்கி கொடுங்க. எந்த சமுதாயத்துக்கு மனதுல நன்றி உணர்வு இல்லையோ அந்த சமுதாயத்துக்கு எதிர்காலத்தை எட்டி பார்க்கக்கூடிய உரிமை கிடையாது. இன்னைக்கு வீட்டுக்கு போய் நன்றி சொல்றோம். நமக்கு முன்னால போன எல்லாருக்கும் நன்றி சொல்றோம். உயிர் தியாகம் பண்ண அத்தனை பேருக்கும் நன்றி சொல்றோம். நமக்காக பாடுபடக்கூடிய எல்லாருக்கும் நன்றி சொல்றோம். இந்த குழந்தைங்க ஒவ்வொரு தடவையும் முடிக்கும் போது ரொம்ப அழகா முடிச்சாங்க. மிக்க நன்றி, மிக்க நன்றி. எத்தனை பேர் சொன்னீங்கன்னு எனக்கு தெரியாது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மிக்க நன்றி. நிறைய சொல்லி பாருங்க. யாராவது என்ன சொல்லணும், ரொம்ப நன்றிங்க, மிக்க நன்றி. முகத்துல ஒரு புன்சிரிப்போட தலையசைவோட சொல்லி பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுடைய குடும்பம் ஊருக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். இனி வருண பகவானுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிடலாம். பொறுமையா உட்காந்து கூட கேட்டதுக்கு, உங்களுடைய அமைதிக்கும் உங்களுடைய நம்பிக்கைக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றி. வணக்கம்.
நன்றி அம்மா.